வணக்கம் மக்களே, இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Salem Attur பக்கத்தில் அம்மம்பாளையம் ஊரில் தான் இருக்கோம். இன்றைக்கி வந்து ராஜலட்சுமி அப்படிங்கிற கோச் வேனை வந்து நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம்.
வேட்டைக்காரன்.
ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நம்ம அண்ணன்ட்ட வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக கேட்போம். அண்ணா வணக்கம், நான் உங்கள் பேருண்ணா?
வணக்கம், என் பேர் வந்து சபரி ராஜா.
அண்ணா எத்தனை வருஷமாக இந்த ஃபீல்டு இருக்கீங்க?
ஒரு 8 வருஷமாக இருக்குச்சு.
ஓகேண்ணா. அண்ணா இந்த வண்டி போட்டு எத்தனை நாள் ஆகுது?
இந்த வண்டி போட்டு ஒரு 3 வருஷம் ஆகுது.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா இந்த வண்டியில் என்னென்ன ஸ்பெஷல்ண்ணா இருக்குது?
இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ஸ்பெஷல்னு வந்து பார்த்திங்கன்னா, வண்டி வந்து எல்லாம் புஷ்பேக் சீட்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ball light, disco light, ball light இருக்குது.
ம்
அது இல்லாமல் பார்த்திங்கன்னா 6 ஃபேஸ் டிஸ்கோ லைட் இருக்குது, ஸ்மோக்கர் இருக்குது.
ஓகேண்ணா ஓகேண்ணா
வந்து பார்த்திங்கன்னா லைட்டிங் எல்லாம் ஃபுல் லைட்டு கொடுத்துருக்கேன். நேம் போர்டு ப்ளஸ் நேம் போர்டுக்கு வந்து உள்ள இது வந்து எல்லா லைட்டுமே இருக்குது.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணா.
எல்லா லைட்டுமே இருக்குது, ஒன்றும் தொந்தரவு இல்லை. லைட்டிங்கை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா பக்கவாலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கு.
அண்ணா இந்த சவுண்டு சிஸ்டம்லாண்ணா?
சவுண்டு சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வந்து உள்ளேயும் கேட்டுக்கலாம், நம்ம வெளியிலையும் கேட்டுக்கலாம். இல்லை வந்து பார்ட்டி வந்து நைட் டைமில் வந்து உள்ளே ஆஃப் பண்ண சொல்லிட்டாங்கனாலும் நம்ம டிரைவருக்குன்னு தனியாக இங்கே செட் இருக்குது.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணா
இது நம்ம இங்கே மட்டும் தனியாக நமக்கு விருப்பப்பட்ட பாட்டை நம்ம கேட்டுக்கலாம், விருப்பப்பட்ட பாட்டை கேட்டுக்கலாம்.
ஓகேண்ணா.
இல்லை டிரைவருக்கு வந்து பேசஞ்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமில் அவங்களுக்கு தொந்தரவாக இருக்குது, எங்களுக்கு ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கனாலும் நமக்கு டிரைவிங்கில் பாட்டு கேட்குற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் ஆஃப் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான பாட்டை மட்டும் இங்கே போட்டு பார்த்துக்கலாம், போட்டு கேட்டுக்கலாம்.
ம் ஓகேண்ணா. இந்த சவுண்டு சிஸ்டம் என்ன ரெடி பண்ணது?
சவுண்டு சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா சிவம் ஆடியோஸ்,
ஓகேண்ணா ஓகே. எங்கண்ணா இருக்குது?
சிவம் ஆடியோஸ் காட்டக்கோட்டை.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
காட்டக்கோட்டை வந்து பார்த்திங்கன்னா மேம்பாலம் ஏறுற இடத்துல லெஃப்ட் சைடில் இருக்குது. அவர் தான் நம்மள்ட்ட 3 வண்டி இருக்குது.
ம்
3 வண்டிக்குமே அவர் தான் பார்க்குறாப்புல, அருமையாக பார்ப்பாப்புல, எந்த ஒரு தொந்தரவும் இல்லை.
ஓகேண்ணா ஓகே. வண்டி எந்த கோச் ரெடி பண்ணது?
வண்டி வந்து பார்த்திங்கன்னா கேபிஎஸ் கோச்சில் ரெடி பண்ணுது.
கரூர்லையாண்ணா? இல்லை.
ஆமாங்க, கரூருங்க. வண்டி வந்து மாடல் வந்து பார்த்திங்கன்னா 2018 2018 மாடலு, பாடி 2018.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணா. இந்த வண்டி இருக்கலே ஹையஸ்ட் ட்ரிப்பு லாங் எதுன்னு அதிகமாக போயிருக்கிறது?
லாங் ட்ரிப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா மூணார் போயிருக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
மூணார் போயிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்டு இந்த மாதிரிலாம் ஓட்டியிருக்கோம்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலை டூர் மட்டும் வந்து நமக்கு ஒரு 14 ட்ரிப் எடுத்துருக்குங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
14 ட்ரிப் எடுத்துருக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இப்போ அதெல்லாம் மருவத்தூர் இப்போ ஓடிட்டுருக்கு.
ம். ஓகேண்ணா ஓகேண்ணா. மூணு வண்டியும் ஒரே லைன் ஓடிட்டு இருக்காண்ணா?
ஆமாங்க, 3 வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே லைனில் தான் ஓடிட்டுருக்கு. ப்ளஸ் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி போகிறதுக்கு நமக்கு வந்து அலோடு இருக்குதுங்க நம்ம வண்டிக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி பாடிக்கு மட்டும்தான் திருப்பதி போகிறதுக்கு வந்து அலோடு.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ம்.
கோச்சு வண்டி ஏற்றி பாடி ஏற்றின வண்டிக்கு வந்து திருப்பதிக்கு அலோடு இல்லைங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சின்ன வண்டி வந்து அதுவும் புஷ் பேக் சீட்டு தான்.
ம்.
அதுவும் வண்டி கலர் பெயிண்ட் எல்லாம் உள்ள லைட்டிங் கீட்டிங்லாம் பக்கவாக இருக்கும். செட்டு இதே செட்டு தான், சிவம் ஆடியோஸ் தான்.
ஓகேண்ணா
சரிங்களா?
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதுவும் நல்ல ஜென்யூனாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா
அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு திருப்பதி போகிறதுக்கு அது அலோடுங்க. அதில் வந்து 15 சீட்டு, அதில் 15 சீட்டு கெப்பாசிட்டி, இதில் 22 சீட்டு கெப்பாசிட்டி.
ஓகேண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா. வண்டி என்ன மாடல்ண்ணே?
இது வண்டி வந்து 2018ங்க.
என்ன கம்பெனிண்ணே?
கம்பெனி வந்து ஈச்சர்.
ஈச்சர் BS4ஆண்ணே?
ஆமாங்க, BS4 தான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. என்ன அது ஃபேன் மாதிரி எதுவும் இருக்குது, என்னண்ணா அது?
இந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு அப்படின்னா பாருங்க, இப்படி இந்த மழை பெய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளுக்குள்ளெல்லாம் தண்ணி பூக்கும்.
ம். ஓ
அது நம்ம வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு டைம் நம்ம துணி போட்டு துடைக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இந்த ஃபேன் எதுக்கு செட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இப்போ அந்த மழை பெய்யும் போது அந்த ஃபேன் போட்டு விட்டோம்னா இங்கே கொஞ்சம் பூக்காமல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதுக்காக தான் அந்த ஃபேன் வந்து ரெடி பண்ணுது.
ம்.
அது நம்மளே ரெடி பண்ணுது. அது ஆன்லைனில் வாங்கி நம்ம ரெடி பண்ணுது.
அண்ணா இப்போ வந்து இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனரா டிரைவராண்ணே?
நான் வண்டிக்கு நான் ஓனர் தான் ஜி. நான் ஒரே ஓனர் தான், எந்த ஒரு பார்ட்னருமே கிடையாது.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
நம்மள்ட்ட ஒரு 3 வண்டி இருக்குது.
ம்.
3 வண்டிக்குமே நான் ஒரே ஓனர் தான், ஓனர் கம் டிரைவர் தான்.
ம்.
நான் தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். நம்ம வந்து இன்னும் 2 வண்டி இருக்குது. அந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தம்பி கார்த்திக் இருக்கார் இல்லைங்களா, அவர் தாங்க.
ம். ஆ.
அவர் வந்து ஒரு வண்டி ஓட்டிக்கிறாருங்க. எந்த ஒரு தொந்தரவும் இல்லை, அருமையான டிரைவரு. எந்த ஒரு லாங் ட்ரிப்பாக இருந்தாலும் நல்லா ஒரு தூக்கமின்மை இல்லாமல் பார்ட்டிகிட்ட வந்து ஒரு அனுசரிப்போட நல்லா ஒரு அருமையான ஒரு டிரைவருங்க அவர்.
ஆ.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என் தம்பி அருள் முருகன் ஒருத்தர் இருக்காப்புல, அவர் ஒரு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறாப்புல.
ஆ.
அவரும் அதே மாதிரி தாங்க. எந்த ஒரு பார்ட்டிலையும் மூஞ்சி சொல்லிப்போ இல்லை அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நம்ம கஸ்டமருக்கு வந்து எந்த ஒரு பெனிஃபிட்டாக இருந்தாலும் செஞ்சு கொடுக்க ஒரு ஆளுங்கள் தான் நம்மகிட்ட இருக்கானுங்க. 2 பேருமே நம்ம தம்பிக்கு தான், என் தம்பிக்கு தான் ஓட்டிகிட்டு இருக்கானுங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. நான் அவரை கூப்பிட்டுலாமாண்ணே?
ஒன்றும் கார்த்தி வாங்க.
வணக்கம்ண்ணா. உங்கள் பேருண்ணா?
கார்த்திக் ராஜாங்கண்ணா என் பேர்.
உங்க நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
ஒரு 4 இயர்ஸாக இருக்கேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. எப்படிண்ணா இந்த ஃபீல்டு?
ஃபீல்டு எனக்கு பிடிச்ச ஃபீல்டு.
ஓகேண்ணா
சின்ன வயசுலேருந்து வண்டி ஓட்டணும்னு ஆசை, நிறைய ஆசை.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதே மாதிரி எனக்கு டிரைவிங் பார்த்தீங்கன்னா இவர் எனக்கு குருநாதர்னா இவர், அவருக்கு பின்னாடி மோகன் அண்ணான் இருக்கார்.
ஆ. ஓகேண்ணா ஓகேண்ணா.
இவங்க 2 பேர் தான் எனக்கு எங்கே போகிறது வர்றது எப்படி போகணும் வரணும் எல்லாமே.
ஆ.
ஒரு இடத்துக்கு திட்டுவாங்க, எனக்கு அந்த சமயத்தில் கோபமாக தான் இருக்கும்.
ம். ம்.
பின்னாடி ஒரு நிமிஷம் அமைதியாக இருக்கப்போ தான் எனக்கு யோசிச்சா இப்படி போகணும் இப்படி வரணும் அப்படின்னு தோணும் எனக்கு.
ஆ.
இவங்க 2 பேரும் இன்னொருத்தர் அருளண்ணான்னு சொன்னாருங்களா முன்னாடி, அவரும் அதே மாதிரி எனக்கு அவரும் ஒரு குருநாதர் தான்.
புரியுதுண்ணா புரியுதுண்ணா. ஆமாண்ணா ஆமாண்ணா. ஓகேண்ணா
அவங்க தான் எனக்கு டிரைவிங் ஃபீல்டுன்னா அவங்க தான் கற்றுக் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு அவங்க தான் வண்டி என் கையில் கொடுத்தாங்க.
ஓகேண்ணா.
அண்ணா நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வண்டி தான் ஓட்டிங்களா இல்லை வேறு வண்டி ட்ரை பண்ணிங்களாண்ணே?
இல்லை, ஃபஸ்ட்டு டிரைவிங் கற்றுக்குன்னு ஸ்டார்ட் பண்ணி தான் ஆம்னி தான்.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அண்ணனுக்கு வண்டி கொடுக்க கொடுக்க கூட போயிட்டு அண்ணனுக்கு கொடுக்க கொடுக்க வண்டி ஓட்ட கற்றுக்கிட்டேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இந்த வண்டி இந்த கம்பெனி தான் ஓட்டிங்களா வேறு கம்பெனிக்கு ஓட்டிங்களா?
407 ஓட்டும், இதுவும் ஈச்சரும் ஓட்டுவோங்கண்ணா.
இல்லைண்ணா, கம்பெனி வந்து இதே இவங்க கம்பெனி தான் ஓட்டிங்களா
Rajalakshmi travel.
Rajalakshmi ட்ராவல்ஸில் ஓடுறேங்கண்ணா.
இல்லை வேறு கம்பெனிக்கு?
இதுலேயும் ஓடுவேன், திருமாலையும் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் டிரைவ்.
ஆ. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. அண்ணா நீங்கள் நிறைய ட்ரிப் ஓட்டியிருப்பீங்க. காலேஜ் ட்ரிப்லாம் வந்துட்டுருக்காங்களாண்ணே?
வந்திருக்காங்கண்ணா.
கோயில் ட்ரிப்பு, கல்யாண ட்ரிப்பு எல்லாமே வந்துட்டுருக்கு.
கோயில்
ஆனால் காலேஜ் ட்ரிப்லாம் இருக்கிறதுலே அதிகமாக ஃபன் பண்ணுவாங்க யாருண்ணே?
ஃபன் பண்ணாங்க. முத்தாயம்மாள் காலேஜ் தான் டிஎஃப்டி டிபார்ட்மெண்ட் கேரளா கூட்டிகிட்டு போனேன்.
ஆ.
2 days plan. First நாள் கொச்சின் ஃபுல்லாக சுற்றி பார்க்குறது, ரெண்டாவது நாள் சிப்பியார்டு எல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ம்
அந்த ட்ரிப்பு தான் நம்மளால் மறக்க முடியாது. ஏன்னா பசங்க ஏற்ற மாதிரி நல்லா எங்களுக்கு ஏற்ற மாதிரி அவனுங்களும் ஒத்துழைச்சானுங்க.
ம்.
எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
படம், டிவி எல்லாமே இருக்குது. எது கேட்டாலும் போட்டு விட்ருவோம்.
ஓகேண்ணா ஓகே.
ஒய்ஃபை இருக்கும், ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிட்டு அவன் பசங்களே போட விட்ருவோம். எங்களை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டானுங்க பசங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
பசங்க அந்த மாதிரி தங்கமான பசங்க. வர நம்மள்ட்ட நம்ம கஸ்டமர் எல்லாருமே தங்கமான பசங்க தான். காலேஜ் ஐவி ஓட்டுற வரைக்கும் அந்த பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா வேறு எதுவும் மறக்க முடியாத ட்ரிப் இருக்காண்ணா உங்களுக்கு?
வேறு எதுவும் மறக்க முடியாத ட்ரிப்பு இன்னும் வரல ப்ரோ. அந்த ஒரு ட்ரிப்பு தான் மறக்க முடியாத ட்ரிப்பு இருக்குது.
ம். பசங்கனால ஜாலியாக இருக்கும்.
ஆனால் ஒரு காலேஜில் ஓட்டியிருக்கோம்.
ம்
கேஎஸ்ஆர் காலேஜ் இருக்குது. அந்த காலேஜில் ஓட்டியிருக்கோம். 3 நாள் ஓட்டினோம்.
ம்.
வாகமானு, கொச்சின்னு போயிருக்கோம். அங்கேயும் போயிருக்கோம். எல்லாம் நல்லா இருந்துச்சு. அந்த பசங்களும் தங்கமான பசங்க, டிஸ்டர்ப் பண்ண மாட்டானுங்க எங்களே.
ஓகேண்ணா ஓகே.
பசங்க முன்னாடி வந்து உட்காந்தாலும் ஆனால் பாட்டு போடுங்க அப்படின்னு நல்லா ஜாலியாக பேசிட்டு தான் வருவானுங்க.
ம். ஓகேண்ணா ஓகேண்ணா. நம்ம அண்ணன் வந்து உள்ளே இருக்காரு. நம்ம அண்ணன்ட்ட கேட்போம் வண்டியில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத. நம்ம அண்ணன் வந்து நமக்கு தெளிவாக சொல்லுவார் நம்ம வண்டியில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத. நான் வணக்கம்ண்ணா, என்னென்ன இருக்குது அப்படியே சொல்லுங்கண்ணா.
வணக்கம் ஜி, வணக்கம் ஜி, வணக்கம் ஜி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது எல்இடி டிவி 40 இன்ச்சு, நல்லா அருமையான ஒரு குவாலிட்டி.
ஓகேண்ணா ஓகே. ம் ம்
இதிலே வைஃபை இருக்குது, ஃபோன்லேயே நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம், அது எந்த தொந்தரவும் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே எல்லாமே கலர் லைட் இருக்குது, சைட்லேயும் கலர் லைட் இருக்குது.
ம்.
அது வந்து நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் லைட் வந்துடும், ரன்னிங் லைட் வந்துடும்.
ஓகேண்ணா.
ப்ளஸ் அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து நம்ம கேரியரில் உள் பக்கமாக அடிக்கிற மாதிரி ஒரு பிளிக்கிங் லைட் வரும், அது நல்லாயிருக்கும்.
ஆ ஓகேண்ணா.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கர் வந்து இருக்குது, சப்பு ரெண்டு இருக்குது.
ம். ஆ ஓகேண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கோ லைட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல இருக்குது,
இருந்துச்சு.
ம்.
இந்த இடத்துல இருக்குது. இப்போ இந்த மேல்மருவத்தூர் ஓட்டணும் இல்லைங்களா,
ஆ
அதில் கொஞ்சம்
அதில் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் இது உடஞ்ச டேமேஜ், அவங்க டான்ஸ் ஆடி கொஞ்சம் டேமேஜ் ஆனதுனால அது வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் கொடுத்துருக்கு.
டேமேஜ் ஆகிடுச்சு. ம். ஓகேண்ணா
மேக்ஸிமம் இன்றைக்கி ஈவினிங் வந்துடும், அது மாட்டி விட்டுருவேன். நீங்கள் வீடியோ நீங்கள் வந்து பார்க்குறதுக்குள்ளே அது எல்லாமே பக்காவாக ரெடி ஆயிரும், அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நேரில் பார்க்கல வண்டி இன்னும் ஒரு 2 டேஸில் கரெக்டாக இருக்கும்.
ஆ ஸ்பீக்கர்ண்ணா, என்ன ஸ்பீக்கர்ண்ணா?
ஸ்பீக்கர் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா JBL தான் போட்டிருக்கு, இது 4 JBL speaker.
ம். ஓகேண்ணா.
அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே சரௌண்டிங், மேலே வந்து சரௌண்டிங்லையும் பார்த்தீங்கன்னா அது ஒரு 4 ஸ்பீக்கர் இருக்குங்க.
ம். ஓகேண்ணா ஓகே.
அது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சீட்டு கீழே இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 இன்ச்சு ஸ்பீக்கர் வந்து 2 போட்டிருக்கு, 2 இன்ச்சு ஸ்பீக்கர் 2 போட்டிருக்கு.
ஓகேண்ணா ஓகே.
அதுலேயும் வந்து எஃபெக்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையும் இருக்காது,
ஓகேண்ணா ஓகே.
சவுண்டு நல்லாயிருக்கும், சவுண்டு தரமாக இருக்கும்.
சவுண்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேரியர்லேயும் அதே மாதிரி நமக்கு இது வச்சுருக்கேன், ஸ்பீக்கரு 4 வாய்ஸ் கொடுத்துருக்கு.
4 வாய்ஸ் கொடுத்துருக்கு.
ஓகேண்ணா. ஓகே.
ப்ளஸ் அது இல்லாமல் கஸ்டமர் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சார்ஜர் கொடுத்துருக்கு.
சார்ஜர் பாயிண்ட்
ஓகேண்ணா. ஓகே.
அதாவது ஒரு பின் டைப் கொடுத்தோம்னா ஒவ்வொரு டைம் ஒவ்வொருத்தவங்க பின் எடுத்துகிட்டு வருவாங்க, எடுத்துகிட்டு வராமல் போயிடுவாங்க.
ஆ ஓகேண்ணா.
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ப்ளக் பாயிண்ட் சொருகிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கு. ப்ளஸ் யூபிஎஸ் சொருகிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. சீட்ண்ணா?
சீட்டு வந்து புஷ் பேக் சீட்டு தான்.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்க கண்டிஷன் இதுதான்.
ம்
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மேல் சீட்டு இதெல்லாம் வந்து மாற்றுறதுக்கு வந்து ஆர்டர் கொடுத்தாச்சு.
ம் ம்
அதுவும் வந்து மாற்றிடுவாங்க.
ஓகேண்ணா.
அது வந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லை, அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. அதுக்கு உண்டான பில்லு எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது, அதெல்லாம் அது மாற்றிக்கலாம், ஒன்றும் தொந்தரவு இல்லை.
ஓகேண்ணா. ஓகே. ஓகேண்ணா.
அதேமாதிரி ஸ்க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு
நம்மளே ஓன் ப்ராடக்ட் நம்மளே தைச்சி போட்டது.
ஓகேண்ணா. ஓகே.
நம்மளே தச்சு போட்டது தான். நம்ம வெயில் அடிச்சுன்னா கூட அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கவர் ஆகும்.
ம்
ஒரு நம்மளை அப்படி ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா இப்போ ரன்னிங்கில் பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணிக்கலாம்.
ஆ
ஃபுல்லாக கவர் பண்ணோம்னா இந்த சீட்டில் வந்து அந்த சீட் வரைக்கும் நமக்கு வந்து
எங்களுக்கு இது வெளிச்சம் எதுவும் வராது.
வெயில் அடிக்காமல் கொஞ்சம் வந்து இருக்கும்,
நைட் டைமில் ஒருத்தவங்க தூங்குவாங்க, அந்த வெளிச்சம் படக்கூடாதும்பாங்க.
ஆ
வெளிச்சமாக
அதனால இழுத்து விட்டா நமக்கு அந்த வெளிச்சம் நம்ம மூஞ்சிக்கு வந்து படாது.
புரியுதுண்ணா புரியுதுண்ணா. ஆ
அந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொரு ஸ்க்ரீன் ஒவ்வொரு கிளாஸ்க்குமே போட்டிருக்கு, குவார்டர் கிளாஸ்க்குமே ஒன்றும் தொந்தரவு இல்லை ஜி.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்து இடிக்குதுன்றாங்க நிறைய வண்டியில், முட்டி இடிக்குது அந்த மாதிரி சொல்கிறாங்க.
ஆ சரிங்க ஜி.
நம்ம வண்டியில் அப்படி தான் இருக்காண்ணே?
சார் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட்டில் இப்போ உட்காரோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ம்
இந்த சீட்டில் இப்படி உட்காரோம்னா இங்க பாருங்கள், இது ரெண்டு காலுமே இதில் வச்சுக்கலாம் நம்ம.
ஆ ஓகேண்ணா. ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, கீழே காமிங்க.
ம்
ரெண்டு காலுமே இப்படி வச்சுக்கலாம்.
ம்
அதே மாதிரி நம்ம பின்னாடி சாஞ்சோம்னா கூட நல்லா கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து செட் பண்ணியிருக்கோம்.
ம்
ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செவனோட அது வந்து ஈச்சர் ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும்.
ம் ம் ஓகேண்ணா.
ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும். நல்லா ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பக்கெட் சீட்டு தான் அது. பக்கெட் சீட்டு தான் அது. அது பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் நல்லா கொஞ்சம் தாராளமாக உட்கார மாதிரி இருக்கும்.
ம் ம் ஓகேண்ணா. எல்லாம் கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க நிறைய பேர், இது மாதிரி சீட் முட்டி இடிக்குது அந்த மாதிரி சொல்கிறாங்க, அதனால் கேட்குறேண்ணா.
அதுதான் புரியுது புரியுது, நீங்கள் சொல்கிறது புரியுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ஒன்றும் இல்லை, அப்படி காலை வச்சுட்டீங்கன்னாவே, இப்படி நீங்கள் காலை வச்சுட்டீங்கன்னாவே
ம் ம்
ரிவர்ஸ் இழுத்தோம்னா கீழே சார்.
இங்கே பாருங்கள், அப்படியே நீங்கள் அப்படியே கம்ஃபர்டபுளாக படுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அந்த மாதிரி நல்லா ஒரு இதாக இருக்குது.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா சீட்டுக்குமே இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகே.
இந்த சீட்டு இந்த இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா சீட்டுக்குமே இருக்கும்.
ம்
ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்போஸ் நம்ம நைட் டைமில் நம்ம தூங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தூங்கிட்டோம்னா இது இந்த பக்கம் நம்ம வந்து வண்டி நம்ம சப்போஸ் ஒரு இடம் வந்து நம்ம டர்ன் பண்ணுறோம் அப்படின்னா இதை வந்து கொஞ்சம் கீழே விழுவாமல் இருக்கிறதுக்கோசரம் ஒரு சப்போர்ட்டிவ்.
ஆ ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகே. அவங்க இன்ஸ்டாகிராம் ஐடி இருந்தால் சொல்லுங்கண்ணா.
Rajalakshmi tour package,
Instagram ஐடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ராஜலட்சுமி டூர் பேக்கேஜ்.
ஆ ஓகேண்ணா. ஓகேண்ணா.
சரியா? இதில் தான் நம்ம வந்து நம்மளுடைய அப்டேட் எல்லாமே கொடுத்துருக்கு.
அப்டேட்லாம் கொடுப்பீங்க? ஓகேண்ணா.
நைட்டில் போட்ட வீடியோ, ப்ளஸ் ஹில்ஸில் ஓட்டின வீடியோ, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்த கஸ்டமர் வந்து யார் யார் வந்தாங்க, என்னென்ன குரூப் வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுலுமே நம்ம வந்து அதில் ரிவ்யூ போட்டிருக்கோம்.
ம் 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 ஓகேண்ணா. okay.
AKB tour பேக்கேஜஸோட கொலா பண்ணி போடுவோம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகே.
அந்த மாதிரி இருக்குது, பார்த்துக்கலாம் நீங்கள்.
ம் ஓகேண்ணா. ஏதாச்சும் அப்டேட் வேணும்னா உங்களுக்கு இந்த ஐடியில் பார்த்தா இருக்கும்.
ஆமாம், உங்களுக்கு வந்து ஏதாவது அப்டேட் வேணுங்கன்னா ராஜலட்சுமி டூர் பேக்கேஜ்
ஐடியில் பார்த்தா
ஓகேண்ணா. இதில் இதுலையும் பார்க்கலாம். உங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
நம்பர் வரும். அது இல்லைன்னா இன்னொரு ஐடி இருக்குது.
இருக்குது ஜி, இருக்குது. நம்பரும் அதில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமின்னு வராது, ராஜா லக்ஷ்மின்னு வரும்.
ம் ஓகேண்ணா. ஓகேண்ணா,
ஆமாம்,
இதில் பார்க்கலனாலும் இன்னொரு ஐடி இருக்குது.
பார்த்துக்கோங்க.
ரெண்டுமே ரெண்டும் ஒரு கலந்து தான் போடுவோம் எல்லா வீடியோவுமே.
ஓகேண்ணா. ஓகே.
ஏகேபி டூர் பேக்கேஜ்னு ஒரு ஐடி இருக்குது. அதுலேயும் இப்போ சர்ச் பண்ணிங்கனாலும் எல்லா வண்டியும் வரும்.
ம். அண்ணா வண்டி பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ராஜலட்சுமின்னு கொடுப்பாங்க.
சரிங்க.
நீங்கள் ராஜாலட்சுமி அப்படின்னு கொடுத்தீங்க, ஏதாவது விஷயம் இருக்காண்ணா உள்ள?
அது வந்து ஒரு விஷயம் இல்லை ஜி, என் பையன் பேர் வந்து ராஜா, தக்ஷன் ராஜா, அதனால் ராஜான்னு அதில் கொடுத்தாச்சு.
ஆ ஓகேண்ணா. ஓகே. ம் ஓகேண்ணா.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா பேர் வந்து லக்ஷ்மி, அதனால் ராஜா லக்ஷ்மி.
ஓகேண்ணா. ஓகே.
கீழே வந்து அப்பா பேர் முத்தையன், அதில் போட்டிருக்கேன்.
ஓகேண்ணா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அலமு, அவங்க தான் நம்மளுடைய மூத்தவர்கள், அதனால் பாட்டி பேர், அதனால் அதில் போட்டிருக்கு.
ஆ ஓகேண்ணா.
என் ஒய்ஃப் பேர் மணிமேகலைன்னு சொல்லிட்டு மணின்னு சொல்லிட்டு இதில் போட்டிருக்கு,
டேஷ்போர்டில் போட்டு
ஓகேண்ணா. ஓகே.
பேஸ்போலில் போட்டிருக்கு. எல்லா வண்டியிலையுமே இவங்க எல்லாத்து பேரும் இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. அண்ணா உங்கள் நம்பர்ண்ணா எதுண்ணே?
என் நம்பர் வந்து இது ஓனர் நம்பர், இது
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ம். அண்ணா உங்கள் நம்பர்ண்ணா? உங்கள் நம்பர் இதாண்ணா. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இதை பார்த்தா கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு வேணும்னா இதை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் தரேன். எங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடியும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து லிங்க்கில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு புக் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் புக் பண்ணலாம். நீங்கள் நம்பர் பேசிக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட புக் பண்ணிக்கலாம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக எங்கள்கிட்ட புக் பண்ணுங்கள். ஆத்தூரில் இருக்கீங்க, கெங்கவல்லி இந்த லைன்லாம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவங்கள்ட்ட நீங்கள் புக் பண்ணுங்கள். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு வண்டி இருக்குது. அந்த ரெண்டு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எடுத்து போகிறேன் உங்களுக்கு சீக்கிரமாக. ஸோ வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங்ஸ்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் பகலில் இருக்கிறதுனால நமக்கு லைட்லாம் ஒன்றும் பெருசாக கேப்சர் ஆகல. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நைட் லைட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணுறேன், கடைசியாக இருக்கும். ஸோ வண்டியோட சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து காமிக்கிறேன் இந்த வீடியோவில். ஸோ லைட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இது எரியுது, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அவ்வளோ விசிபிளாக தெரில. ஸோ நான் வந்து அண்ணன்ட்ட லைட் வீடியோ வாங்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் கண்டிப்பாக. அவ்வளோ சூப்பராக இருக்குது ஸ்பீக்கர். ஆனால் வண்டி வந்து பார்த்தேன்னா வண்டி சூப்பராக இருக்குது. சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஆனால் டோரு சொல்லலைண்ணா, டோரை பற்றி சொல்லுங்கண்ணா.
டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் டோர், கையெடுத்துங்க,
ஆ ஓகே. ஓகே.
ஏர் டோரு சரிங்களா.
ஓகேண்ணா. ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து கீழே இறங்கி திறங்க, மேலே இறங்கி திறங்க, அந்த மாதிரிலாம் வேலை வைக்க மாட்டோம்.
ஆ
அவங்க எந்த நேரம் எப்படி திறக்கணும்னாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் அழுத்தினா போதும். இந்த பட்டன் அழுத்தினோம்னா நம்ம ஏர் ஆட்டோமேட்டிக்காக டோர் ஓப்பன் ஆகிக்கும், டோர் க்ளோஸ் பண்ணிக்கும்.
ஓகேண்ணா.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஆர்னு, பைப் ஆர்னு, இந்த மாதிரி வந்து எல்லா பெனிஃபிட்ஸுமே இருக்குது.
ஓகேண்ணா. ம். பசங்களாம் கேட்பாங்க நான் வந்து இந்த மாதிரி ஹார்ன் அடிங்க அப்படின்னு.
கண்டிப்பாக கேட்பாங்க.
ஓகேண்ணா. டூரில் வந்தால் பசங்க வந்தால் கேட்பாங்க கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
காலேஜ் பசங்க மேக்ஸிமம் கேட்பாங்க.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகே.
கண்டிப்பாக கேட்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜ் பசங்க மட்டும் இல்லாமல் நம்ம பேச்சுலராக நம்ம வண்டியில் வரவங்களும் இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கேரளா மூணாறு போனது.
ம் ம்
மூணாறு போய் பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டு வந்தோம்.
ம்.
அதெல்லாம் வந்து மறக்க முடியாத ஒரு சம்பவம் அது.
ஓகேண்ணா, ஓகே. இப்போ இந்த ட்ரிப் மட்டும் இப்போ காலேஜ்னா காலேஜ் மட்டும் அடிக்கிறது இல்லை, கல்யாணம் கல்யாணம் தான் சில பேர் அடிப்பாங்க. நீங்கள் வந்து எப்படிண்ணா எல்லாமே எல்லாம் வேணா?
A to Z வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு விசேஷம்னாலும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து ராஜலட்சுமி டிராவல்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எந்த நேரம் கூப்பிட்டீங்கனாலும் கரெக்டான நேரத்துக்கு நீங்கள் சொல்கிற நேரத்துக்கு உரிய டைமில் அருமையான ஒரு டூரு பேக்கேஜோட ப்ளஸ் வந்து நம்ம வண்டியை வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம்.
ஓகேண்ணா, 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 ஓகேண்ணா. நான் பேட்டி கொடுத்தது ரொம்ப நன்றிண்ணே. உங்கள் வண்டியை பற்றி சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி நன்றி.
நான் மிச்சம் ரெண்டு வண்டி வீடியோ எடுத்துக்கலாமாண்ணே?
கண்டிப்பாக கண்டிப்பாக எடுத்துக்கலாம் ஜி, கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. அண்ணா
அதே மாதிரி எங்களை வந்து இன்டர்வியூ எடுத்ததுக்கு உங்கள் சேனலுக்கும் உங்களுக்கும் மிக்க நன்றி.
ஓகேண்ணா, ஓகேண்ணா,
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து எங்களை வந்து இன்டர்வியூ பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். மேலும் நீங்கள் உயரணும்.
ஓகேண்ணா, ஓகே.
இப்போ பட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பார்க்குற நேயர்களும் எங்களுடைய ராஜலட்சுமி டிராவல்ஸை கண்டிப்பாக நீங்கள் வந்து கூப்பிட்டு எங்களையும் உயர வைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து.
ம். ஓகே,
கண்டிப்பாக வந்து உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு மீறிய ஒரு நல்ல ஒரு சொகுசான பயணத்தை நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. அண்ணா பேட்டி கொடுத்தது ரொம்ப நன்றிண்ணே. வண்டியை பற்றி சொன்னது ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி ஜி, நன்றி நன்றி ஜி, நன்றி நன்றி
உங்கள் தொழில் வர வாழ்த்துக்கள்ண்ணே. இன்னும் மேலும் மேலும் நீங்களும் வளரணுண்ணே. வாழ்த்துக்கள்ண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி ஜி.
இவ யாரோ சொக்கா வச்சானே, என் மனசுக்குள்ள குழம்பு போல கொஞ்சிக்கிட்டானே, நம்ம மச்சானே. இவ யாரோ சிக்கா வச்சானே, என் வயசுக்குள்ள முதுமழைய சீலா வச்சானே.